ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிறிஸ்பி சிக்கன் நகட்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு 200 கிராம் சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு பிரெட் மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. உப்பு, காரத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் சோயா சாஸ் எடுத்துக்கணும். நமக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இல்லாட்டி இஞ்சி பூண்டு தனியாக எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு தேவையான அளவு, ஒரு அரை டீஸ்பூன் காரத்தூள், 2 டீஸ்பூன் பிரெட் கிரம்ஸ் எடுத்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் சோயா சாஸ். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சீஸ் நக்கெட் செய்யறதுனால நான் சீஸ் எடுத்துருக்கிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் கரைச்சி தண்ணியில் எடுத்து வச்சிருக்கேன். பிரெட் கிரம்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்டாக நம்ம சின்ன பீசஸை எடுத்துட்டு அது நடுவில் ஒரு ஓட்டையை போட்டுட்டு அது உள்ள இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம சீஸை உள்ளே இருக்க வச்சு ஸ்டஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் இதை பால் மாதிரி ஆக்கிட்டு அதை வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவரில் ஒரு வாட்டி நம்ம டிப் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம இப்போ பிரெட் க்ரம்ஸில் ஃபுல்லாக படுற மாதிரி போட்டு நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு நம்ம அதை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம எண்ணெய் சூடாயிட்ட பிறகு இதை நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சூப்பரான நகட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.